இந்த விழாவில் வழங்கப்படும் அன்னதான உணவுகளை பொதுமக்கள் யாரும் வீணடிக்க வேண்டாம். தேவைக்கு மட்டும் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுமாறு பக்தர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விழா குழுவினர் சார்பாக உணவினை அதிகமாக பெற்று வீணடிக்க வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் விழா குழுவினர் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவில் வழங்கப்படும் அனைத்து அன்னதான உணவுகளும் ஆண்டவனின் பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு வீணடிக்காமல் பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருவாளர் ராம்குமார், சிந்துஜா டிரான்ஸ்போர்ட் நடத்தி கொண்டிருக்கும் திருவாளர் ராம்குமார், மகாபலிபுரம் நகரை சேர்ந்த திருவாளர் ராம்குமார் அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் சிறப்படைய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழா குழுவினர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். கோட்டீஸ்வரி தட்சிணாமூர்த்தி செட்டியார். இந்த விழாவில் பங்கேற்றிருக்கும் மெய்யன்பர்கள் அனைவரையும் விழா குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்வதுடன் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளை பெற்றுச் செல்ல விழா குழுவினர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் இந்த விழாவிற்கு அளிக்கப்படும் ஒவ்வொரு தொகையும் மிக சிறப்பாக பயன்படுத்தப்படும். இந்த விழா குழுவினர் அனைத்தும் எந்த ஒரு வீண் செலவுகளும் இல்லாமல் சரியான திருவிழா செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தி உங்களுக்கு அருள் கிடைக்க ஏற்பாடு செய்வார்கள். மாலை நடைபெற இருக்கும் முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தில் அனைத்து அன்பர்களும் கலந்து கொள்ளுமாறு விழா குழுவினர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓட்டுப்பாக்கம் பகுதியை சேர்ந்த எம் மணி முருகப்பெருமானுக்கு அப்புறம் சீனிவாச பெருமான் போவாங்க. அதுக்கப்புறமா அம்மன் சாமி போட்டோம். அதுக்கப்புறமா பின்னாடி அந்த வேன் பஸ் போட்டோம். அதுக்கப்புறம் பின்னாடி தேர் போனா போதும். சாமி முதல்ல வழி விட்டுருங்க, அதுக்கப்புறம் தேர் பின்னாடி போங்க. காவடி எடுக்கும் பக்தர்கள் சாமிக்கு முன்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பஜனை கோஷங்களோட அவங்களும் செஞ்சு போயிட்டு மேல்மலையனூருக்கு அருகில் உள்ள ஏம்பலம் கிராமத்தைச் சேர்ந்த தொகையினை செலுத்திக் கொண்டு ரசீதை பெற்றுச் செல்லுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மோகன்வாடி கிராமத்தைச் சேர்ந்த திருவாளர் கஜபதி அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மேலும் மேலும் செழிப்படைய விழா குழுவின் சார்பாக ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கான நன்கொடையாக ரூபாய் 200 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் வளர்ச்சி பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் வெடி வெடிக்கும் அன்பர் தயாராக இருக்குமாறு விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தேவையான பாக்ஸர்கள் அங்கு சென்று உணவினை பிரசாதமாக பெற்றுச் செல்லுமாறு விழா குழுவினர் அன்னதான உணவினை பிரசாதமாக பெற்றுச் செல்லுமாறு அன்பர்களை
மெய்யன்பர்கள் உடனடியாக மேடைக்கு வந்து நன்கொடை வழங்கி ரசீதினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வழங்குமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சாலை பாதுகாப்பு பணியினை மேற்கொண்டு விழாவிற்கு ஒத்துழைக்குமாறு அன்பர்களை மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி புறப்பட தயாராகிவிட்டது. வேல் காவடி எடுக்கும் மெய்யன்பர்கள் உடனடியாக TMR வேல் இந்த விழாவிற்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனை வேண்டி விரும்பி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். குடும்பமும் தொழிலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை இந்த வைகாசி விசாக திருநாளில் விழா குழுவினர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். தற்போது தற்போது ஜெயந்தி எலக்ட்ரிக்கல் அருகில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதிய உணவிற்கான அன்னதானம் தற்போது தொடங்கிவிட்டது. ஜெயந்தி சரவணன் அவர்கள் ராமாபுரம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் கீழ் செம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த மாஸ்டர் அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். கீழ் செம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த மாஸ்டர் தினேஷ் அவர்கள் இந்த விழாவிற்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது கல்வியும் குடும்பமும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழாக்குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். அப்பா ஒரு ரெண்டு சாமிக்கு எப்படி ட்ரை பண்றீங்க? அப்பா ஜேசிபி கிராஸா வருது பாருங்க, கொஞ்சம் தூரமா வாங்க. ஜேசிபி கிராஸா மெயின்டைன் பண்றாங்க, தூரமா வாங்க. செல்லும் வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல் பக்தர்கள் ஓரமாக நிற்கும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்ப மெதுவா போடுங்கப்பா, ஃபோர்ஸா போடாதீங்க, மெதுவா போடுங்க. சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல் மெய்யன்பர்கள் ஓரமாக நின்று விழாவினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் விழாக்குழுவின் சார்பாக. தயவு செய்து நெருக்கடி ஜாஸ்தி இருக்கிற போது தங்களுடைய உடைமைகளை அவரவர்கள் பாதுகாப்புடன் வைத்துக்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மெதுவா மெதுவா இருக்கீங்க. பின்னாடி பின்னாடி லாரி வருது, ஜேசிபி இதுக்கப்புறம் பேக்ல போகாதீங்க. போதும். சாமி முதல்ல வழி விட்டுருங்க, அதுக்கப்புறம் தேர். நன்கொடையாக ரூபாய் 201 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது தொழிலும் குடும்பமும் மேலும் சிறப்படைய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழா குழுவின் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை விழா குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்கள் விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.
அரோகரா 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 அரோகரா.
சென்னை சென்னை குடும்பமும் தொழிலும் சிறக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆசி வழங்க விழா குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். திருமதி கமலலட்சுமி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேனாம்பேட்டை, சென்னை தேனாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சிவா, திருவாளர் சிவா அவர்கள் ரூபாய் 201 நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள்.
எஸ் ரவி அவர்கள் விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 201 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் மேலும் சிறப்படைய இந்த வைகாசி விசாக பெருவிழாவில் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம் விழா குழுவின் சார்பாக.
நம் கிராமத்தைச் சேர்ந்த அவருடைய மகன் அருண்.
ஜேசிபிக்கு வழி விடுங்கப்பா, ஜேசிபி நிக்காதீங்க, தயவு செஞ்சு ஜேசிபி நிக்காதீங்க.
பாரதிதாசன் நகரை சேர்ந்த நம்முடைய முன்னாள் வார்டு மெம்பர் டாஸ்மாக் மேலாளர் திரு இ ஆறுமுகம் என்ற ரூபாய் 1001 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் மென்மேலும் சிறக்கை விழா குழுவின் சார்பாக நன்கொடை வழங்கும் பக்தர்கள் விழா அருகில் உள்ள மேடைக்கு வந்து தாராளமாக நன்கொடை வழங்குமாறு விழா குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை வழங்கும் பக்தர்கள்
அன்னாரது குடும்பமும் மேலும் வளர்ச்சி அடைய விழா குழுவின் சார்பாக ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். ரொம்ப நேரமா ஆளே காணோம், எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. மாலை போடுறதுக்கு தயவு செஞ்சு ரவிக்குமார் எங்கிருந்தாலும் வந்து தங்களது பெயர் பதிவினை சொல்லி நேர்த்திக்கடனை முடித்துக் கொள்ள ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரவிக்குமார் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு செஞ்சு முடிச்சிருங்க. சாமி புறப்படுறதுக்கு சீக்கிரம் டைம் கொடுங்க. கொஞ்சம் கூட்டம் கூடுதலா இருக்குது, அவங்கவுங்க உடைமைகளை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. குழந்தைங்க எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெட்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் ஏ ஏழுமலை அவர்கள் விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். ரெட்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் ஏழுமலை அவர்கள் விழாவிற்காக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
இங்க பாரு, இங்கிருந்து ஆரம்பிப்பா.
எங்க தெரியுதுன்னே தெரியலப்பா எனக்கு, ஏதோ தெரியல போ.
இல்ல, அது நைட்டு பார்த்தா தெரியும், நீ எடு.
பாரதிதாசன் நகர் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் கே சரவணன் அவர்கள், பாரதிதாசன் நகர் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் கே சரவணன் அவர்கள் விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 1000 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை இது
குனிப்பா செல்லுங்க, நிஜமாதான்.
வைகாசி விசாக பெருவிழா நன்னாளில் வேண்டிக் கொள்கிறோம். விழா குழுவினர் சார்பாக பாரதிதாசன் நகர் பகுதியைச் சேர்ந்த கே சரவணன் அவர்கள் விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 1000 வழங்கியுள்ளார்கள். அங்க என்னப்பா சத்தம் போடுறீங்க? கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த திருவாளர் லோகநாதன் ஆசிரியர் அவர்கள் லோகநாதன் ஆசிரியர், கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த திருவாளர் லோகநாதன் ஆசிரியர் அவர்கள் ரூபாய் 501 விழாவின் நன்கொடையாக வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் சிறப்பாக இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 1200 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் அவரது தொழிலும் சிறப்பாக மேலும் விழா குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். விஎம்ஆர் வளாகத்திற்கு உடனடியாக வந்து சேருமாறு அவரது பெற்றோர் கேட்டுக்கொள்கின்றனர். வி. சஞ்சய் அவர்கள் எங்கிருந்தாலும் விஎம்ஆர் வளாகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மனோகர், பொழிச்சலூர் பகுதியைச் சேர்ந்த திருவாளர் மனோகர் அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 200 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் வளர்ச்சி பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழா குழுவினர் சார்பாக.
திருவாளர் ஒன்று அன்பளிப்பாக நன்கொடையாக வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் மென்மேலும் செழித்து வளர விழா குழுவின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஏய்.
லலிதா ரோஸ், கிராமத்தைச் சேர்ந்த திருமதி லலிதா ரோஸ் என்கிற அன்பர், டிரைவராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் ரோஸ் அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் வளர்ச்சி பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை இந்த விழா குழுவினர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். ரெட்டிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி ரஞ்சிதா ஜெயசிங் என்கிற அன்பர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 100 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் தொழிலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழா குழுவினர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
செஞ்சு முடிக்க முடியாது. ஜேசிபி கொஞ்சம் வழி விடுங்கப்பா. இந்த விழாவிற்கு சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எனவே அனைத்து மெய்யன்பர்களும் தங்களால் இயன்ற பொருளுதவியை நிதியுதவியை தயாராக உள்ளது. வான வேடிக்கைக்கான வெடிகளை சாலையில் கொண்டு சென்று மாஸ்டர் இனியவன், மயிலாப்பூர் பகுதியைச் சேர்ந்த மாஸ்டர் இனியவன் லிங்கேஸ்வரன், சென்னை மயிலாப்பூர் பகுதியைச் சேர்ந்த மாஸ்டர் இனியவன் லிங்கேஸ்வரன் என்ற நபர் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 500 வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பமும் கல்வியும் மேலும் சிறப்படைய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகன் அருள் பெற விழா குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். ஓங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களும் தங்களால் வழிவிட்டு
எத்துட்டா ஒரு அசை.
சுவாமிகள் புறப்படுவதற்கு வழிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓட்டக்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த திருவாளர் வெங்கடேசன், மாநகர பேருந்து நடத்துனராக பணிபுரியும் திருவாளர் வெங்கடேசன் அவர்கள் தொழிலும்
இதை எடுக்கிறதுக்கு அம்மா நேரம் வச்சுக்கானா?
எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை எங்கள் விழா குழுவினர் சார்பாக வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை விழா குழுவினர் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய் 200 வழங்குகிறார்கள். அன்னாரது குடும்பம் மேலும் சிறப்படைய விழா குழுவினர் சார்பாக எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.
அது அம்மா நின்னுக்குது, அம்மா கொடுத்தானா? அது நிக்குதா?
ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திருவாளர் அண்ணாமலை அவர்கள் இந்த விழாவிற்காக மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் அன்னாருக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு சாக்லேட் தான்.
ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமதி கங்கம்மாள் அவர்கள் இந்த விழாவிற்கு நன்கொடையாக ரூபாய்
பண்ண முடியாது. அப்போ அந்த அனுகிரகம் இருந்தால் தான் பண்ண முடியும். எல்லோரும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். இந்த உலகத்திற்கே தாய் தந்தை எம்பெருமான் சிவபெருமான், முருகப்பெருமான் வேறு, சிவபெருமான் வேறு.
ஒரு
<laughs>
அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை.
வருவான் வடிவேலன். வருவான் வடிவேலன். வருவான் வடிவேலன்.
லைட்டிங்லாம் கூட பக்காவாக இருக்குது. அப்படியே இங்கிருந்து எடுக்கிறல்ல, அப்படியே பின்னாடியே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லாக வரும். அது லைட் போட்டாங்க.
நம்மளுது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு வீடியோ மட்டும் எடுத்து என்ன எடுக்காத எடுக்குதுல்ல, ஒன்று ஒன்று அப்படியே எடு.
நான் பெரியாளா அப்படி என்று ஒருவருக்கொருவர் போட்டி. ஆமா, பார்த்தாரு. தெய்வம் அல்லவா? ஆமாம், பரதநாட்டிய போட்டி. என்ன பண்றாங்க?
கானகக்குயிலே கச்சேரிக்கு வரியா, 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 வரியா. தன்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒன்று தரியா, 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 தரியா. பொட்டு வச்சு, பூ வச்சு, பொண்ணு ஒண்ணு போனா.
இந்த ஜென்மத்துல என்ன பார்க்காதேன்னு கண்ணில் ஊசி வச்சு தச்சா. ஒத்தையில விட்ட செடி என்னாச்சு? அது எங்களுக்கு மரமா நின்னாச்சு? ஒத்த மரம், ஒத்த மரம் தோப்பாச்சு. அது முட்டு விட்டு மரம் மேல போயாச்சு. பட்டாச போட்டு, வத்தல போட்டு, எங்களை சொல்லி கொண்டாடு. தீபாவளி, தீபாவளி, தீபாவளி.
ஸ்டேஜ் யாரும் எடுக்க வேணாம், அப்படியே ஸ்டேஜ்.
இதுக்கு மேல ஈசா உன்னை விடுற மாதிரி கிடையாது. ஆமா, ஒரே ஆயிரம் பெண்ணுக்கான வழியத்தில் வாழ வேண்டும். அப்படி என்று
வண்டி வேறு நடுவில் நிற்குது. பொறுமையாக.
ஆடம் பார்ப்போம் ஆட்டத்தை. ஆடம் போவோம். எங்க அம்மா கூட ஆடம் போனால பார்த்தாங்க. என்னையா இது? ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்தை.